வாங்க வடை குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். உருண்டை குழம்பு. அதுக்கேற்ற 3 தக்காளி, 2 வெங்காயம், கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை. வெங்காயம் போட்டுக்கலாம். சோம்பு போட்டிருக்கேன், வெங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகா, கொத்தமல்லி எல்லாமே போட்டிருக்கேன். 200 கிராம் கடலைப்பருப்பு எடுத்து ஊற வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருந்து இது எல்லாமே போட்டு இதில் பிசைந்து வச்சுருக்கேன். பாருங்கள், எல்லாமே பிசைந்து வச்சுருக்கேன். இது மாதிரி உருண்டை பிடிச்சி இந்த இட்லி கொத்தில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கணும். அதில் எண்ணெயை ஊற்றிக்கலாம், கடுகு போட்டுக்கலாம், உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம், அதுக்கப்புறம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம், வெங்காயமும் போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கிட்டோம் இவ்வளோ கொஞ்சமாக புளி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம நறுக்கி வச்சுக்கிற தக்காளியை போட்டுக்கணும். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள், பெரிய மிளகாத்தூள், வீட்டுத்தூள் 1 டீஸ்பூன் போட்டு நல்லாவே இந்த எண்ணெயில் தக்காளி வெங்காயத்தை கூட நல்லா வதக்கி எடுக்கணுங்க. ப்ரௌனாக வந்த உடனே நம்ம தண்ணி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் சால்ட் உப்பு போட்டுக்கலாம். புளி வந்து கொஞ்சம் ஒரு கொதி வந்த உடனே தாங்க ஊற்றணும். குழம்பு கொதிச்சு வருது. இருக்கிற புளி அதையும் அதில் ஊற்றிக்கலாம். இப்போ குழம்பு கொச்சிட்டு இருக்கு. குழம்பு நல்லா கொதிக்குது. வேக வச்சு எடுத்து வச்சுருக்கணும். அப்போ தான் உருண்டை குழம்பு நல்லாவும் இருக்கும். அதை ஒன்று ஒன்றா இப்படியே வச்சாலே நல்லாயிருக்கும். தேங்காய்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். உருண்டை நல்லா வேக வச்சு எடுத்து அதுக்கப்புறம் தான் குழம்புல மிக்ஸ் பண்ணி விடணும். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்கள் உருண்டை குழம்பு. இப்போ திறந்தே கொதிக்கட்டும். ஸ்லோ வச்சாதான் அந்த எண்ணெயெலாம் மேலே திரிஞ்சு வரும். இப்படி வச்சாதான் உருண்டை குழம்பு நல்லாயிருக்கும். தேங்காய்லாம் ஊற்றக்கூடாது, உருண்டை குழம்பு டேஸ்ட்டு மாறிடும். இதே மாதிரி நீங்களும் வைங்க. எப்படி இருக்குதுன்ட்டு பார்த்து சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நல்லா திக்க வந்துடும் இது. நம்ம ஆற விட்டோம்னாக்கா ஏன் அதில் தூவிக்கலாம். உருண்டை குழம்பு ரெடி. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.